திருவண்ணாமலையில் ஆசிரியர் தின விழாவில் ஆசிரியர்களை கௌரவித்த கலெக்டர். திருவண்ணாமலை அமராவதி முருகையன் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் 100% தேர்ச்சி அடைய செய்த ஆசிரியர்களை பாராட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் அவரே எழுதிய அன்புள்ள ஆசிரியர்களுக்கு என்கின்ற புத்தகத்தை பரிசாக வழங்கி வாழ்த்தி மேலும் அனைத்து ஆசிரியர்களையும் கௌரவித்தார். தொடர்ந்து அவர் பேசியது, கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. கல்விதான் செல்வம், மற்றவையெல்லாம் செல்வம் அல்ல. வாழ்க்கையில் யாரெல்லாம் நமக்கு எவற்றையெல்லாம் கற்றுத் தருகிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஆசிரியர்கள்தான். கற்றல் என்பது பள்ளியுடன் நிற்பதில்லை, தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆசிரியர் தினத்தில் ஆசிரியர்களின் தியாகம், தன்னலமற்ற சேவைகள் போன்றவற்றை நினைவு கூற வேண்டும். திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் கல்வியில் பின்தங்கியுள்ள நிலையில் உள்ள காரணம் பள்ளி கல்வியை முறையாக கற்காமல் இடைநின்றல், குழந்தை திருமணம், 18 வயதிற்கு முன் திருமணம் செய்தால் குழந்தை திருமணம் ஆகும். குழந்தை திருமணம் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் மிக சந்தோஷமாக இருக்கின்ற பருவம் பள்ளி பருவம் மட்டும்தான். அவ்வாறு வீட்டில் கற்க அனுமதிக்காமல் குழந்தை திருமணம் செய்தால் அது குறித்து 1098 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். உங்கள் தகவல் ரகசியம் பாதுகாக்கப்படும் என்று பேசினார். இந்த விழாவில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுவாமி முத்தழகன், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், அரசு துறை அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.